இன்று நாம் பார்க்கும் குறள் 138. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கன் தீயொழுக்கமென்றும் இடும்பை தரும். சாலமன் பாப்பையா உரை. நல்லொழுக்கம் அறமாகிய நன்மைக்கு வித்தாக அமைந்து இம்மை மறுமையிலும் இன்பம் தரும். தீயொழுக்கமோ துன்பமே தரும். திருவள்ளுவர் விளக்கம்: தருமம், நன்மை ஆகியவற்றிற்கு வித்தாக நல்லொழுக்கம் அமையும். தீயொழுக்கம் எப்போது இடையிலும் துன்பமளிக்கும். நல்லொழுக்கம் இருக்குமிடத்தில் இன்பமும் நன்மையும் விளையும். தீயொழுக்கமுள்ள இடத்தில் துன்பமும் சேதமும் வந்து சேரும். சாலமன் பாப்பையா. இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா கூறுவது, நல்லொழுக்கம் என்பது வாழ்வை இன்பமாக்கும் ஆசிர்வாத விதையாகும். ஐக்கியம், அறம், நன்மை எல்லாம் நல்லொழுக்கத்து மூலமாகவே ஏற்படும். தீயொழுக்கம் என்னும் தீமை இருந்தால் அது எந்நாளும் துன்பத்தையும் இடும்பையையும் மட்டுமே கொடுக்கும்.